வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
பேருக்குமே நிறைய ஒற்றுமை உண்டு. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர்களுக்கு மகத்தான ஒரு ஒற்றுமை உண்டு. மூன்று பேருமே திரையுலகில் இருந்து அரசியலுக்கு வந்தவர்கள். மூன்று பேருமே மக்களுக்கு நல்லதை செய்தவர்கள். கட்சியை ராணுவ கட்டுப்பாடுக்கு இணையாக கொண்டு சென்ற ஒரு உத்தம தலைவர்கள். இன்னைக்கு மூன்று பேருமே தெய்வமாக இருந்து இந்த கூட்டணியை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. மாற்று கருத்து வேண்டாம். 2011ல அம்மா ஜெயலலிதா அவர்களும் கேப்டனும் ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அது மக்கள் போற்றும் கூட்டணியாக தமிழக அரசியல் வரலாற்றில் மகத்தான வெற்றி பெற்றுச்சு. இன்னைக்கு அது ஜெயாவும் விஜயாவும் அமைத்த கூட்டணி. இந்த 2024ல அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் உங்கள் அண்ணியாரும் எடுத்த இந்த கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெற்று மகத்தான மக்கள் போற்றுகின்ற இந்த கூட்டணியாக மாறும். எதிரணியில இருக்கிறவங்க 7 பேர் 10 பேர் கூட்டணியில இருக்கிறான். ஆனா அது போலி வேஸ்ட். இது 4 பேர் சேர்ந்தாலும் பலமான கூட்டணி, மக்கள் போற்றும் கூட்டணி, ஒரு மகத்தான கூட்டணி என்பதை தேர்தல் முடிவுகள் வரும்போது இந்த உலகத்திற்கு நாம் புரிய வைப்போம். எனவே நீங்கள் அனைவரும் சிந்திங்கள். 19ஆம் தேதி போய் எல்லாரும் ஓட்டு போடுங்க. யாரும் போடாம இருக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் யோசிச்சு போடுங்க. நாம போடுற இந்த ஓட்டு இரட்டை இலை சின்னத்திற்கு தான் என்பதை நீங்கள் அனைவரும் சிந்திச்சு உங்கள் வாக்குகளை வெற்றி சின்னமா இரட்டை இலை சின்னத்திற்கு வெற்றி நீங்கள் மகத்தான வாய்ப்பை தர வேண்டும் என்று உங்க எல்லாரையுமே கேட்டுக்கிறேன். எனவே அண்ணன் ஜெயபெருமாள் அவர்களுக்கு கேப்டன் மற்றும் அம்மா மற்றும் எடப்பாடியார் ஆசியுடன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவருக்கு தர வேண்டும். எப்பவுமே இந்த கூட்டணி ராசி ஏடிஎம்கே, டிஎம்டிகே, எஸ்டிபிஐ 4 எழுத்து. ஜூன் 4ஆம் தேதி நம்ம தேர்தல் முடிவு. அதனால சொல்றேன், இரட்டை இலை சின்னம் 2வது நம்பர் பட்டன் யாரும் மறந்துடக்கூடாது. இரட்டை இலை சின்னத்திற்கு 2வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தந்து மகத்தான வெற்றியை தாருங்கள். வெற்றியை தருவீர்களா? அண்ணன் ஜெயபெருமாளை வெற்றி பெற செய்வீர்களா? இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பு தருவீர்களா?
நீ பொட்டு வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம்.